ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 14, 2024. நண்பர்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நேற்று நான் அப்லோட் பண்ண வீடியோஸ்க்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருந்தீங்க. எனக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது புரியுது. ஸோ உங்களுக்கு எப்போவுமே ஒரு ஸ்டாக்கை பற்றின full details with analysis videos தான் தேவைப்படுது அப்படின்றத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனி வர்ற வீடியோஸ் அப்படி தான் இருக்கும். ஸோ தினமும் break out stocks and SEBI register advisors and ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய கம்பெனிகளை பற்றி அனாலிசிஸ் வீடியோ வரும். ஸோ இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எம்ஆர்பிஎல்லை பற்றி நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு மார்னிங் அப்டேட் வரும். ஸோ இந்த வீடியோவில் டெய்லி சார்ட்டில் பிரேக் அவுட் கொடுத்த இனாக்ஸ் விண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட 8.6% உயர்ந்து ட்ரேடாச்சு இந்த இனாக்ஸ் விண்ட் பங்குகள். ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டில், ரொம்ப புல்லிஸான ஒரு கேண்டிலாக இது கண்ணுக்கு தெரியுது. இதோட கேண்டில் பாடி அண்ட் விக்ஸை வச்சு பார்க்கும்போது டெக்னிக்கலி ஒரு நல்ல பிரேக் அவுட்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு இன்வெர்டட் ஹேமர் வந்திருக்கு, அது ரிவர்ஸில் எடுத்த பாயிண்ட் 178 ரூபாய் அப்படின்ட்டு. ஸோ மீண்டும் இந்த இடத்துக்கு வந்துட்டு அவன் கீழே வருவானா வரமாட்டானா அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும். ஸோ நமக்கு இந்த அச்சம் எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம பிளைண்டாக இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த பிரேக் அவுட்டை பார்க்கறதுனால தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃபண்டமெண்டலான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் ஒரு பொட்டன்ஷியல் பிரேக் அவுட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் அதோடைய பொட்டன்ஷியல் எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம அதோடைய பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்க்கணும், சரிங்களா? ஸோ இது ஃபினான்ஷியலி என்ன பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இனாக்ஸ் விண்டு பார்த்தீங்கன்னா இந்த எனர்ஜி செக்டாரில் தான் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க இந்த விண்ட் டர்பைன் ஜென்ரேட்டர்ஸ், அதோடைய சர்வீசஸ், அந்த ரீட்டைல்ஸ், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ இவங்களுடைய ஓவரால் மார்க்கெட் கேப் வந்து 22,393 கோடி ரூபாய்களாக இருக்குது. இதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 172 ரூபாய். டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோவாக இருக்குது. பட் ROCE 4.25ஆக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது ரேஷியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்நார்மலாக இருக்குது, சரிங்களா? ஸோ பட் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்ப்போம்.
இல்லை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸை பற்றி நான் காமிச்சிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா 2021 செப்டம்பர் மாதத்தோடைய அந்த ஸ்டாக் ஹோல்டிங் பேட்டர்ன் தான் பார்க்குறீங்க. அப்போ எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்ஸ் 2.27 இருக்குது. டிஐஎஸ் 0% ஹோல்டிங் வச்சுருக்காங்க. பப்ளிக் கிட்ட 30.91% இருக்குது. ஸோ இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா மார்ச் 2022 அப்போது நம்மளுடைய எஃப்ஐஐஸ் அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த குவார்ட்டர்ஸில் பார்க்கும்போது ப்ரொமோட்டர்ஸும் அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எஃப்ஐஐஸ் 2023 ஜூனில் 3.48% அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்தி 2ல் இருந்தது இப்போது கிட்டத்தட்ட 10% உயர்ந்திருக்கு. டிஐஎஸ் உடைய ஸ்டாக் ஹோல்டிங்கை பாருங்கள், 0ல் இருந்தது, இந்த இடத்துல 0ல் இருக்கு இல்லைங்களா, அது 9.9% மாறி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாக இதை ஸ்லோவாக அக்குமுலேட் பண்ணிகிட்டே வராங்க எஃப்ஐஐஸ் அண்டு டிஐஐஸ். சரிங்களா? ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம ஃபினான்சியல் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வழியாக பார்ப்போம். ஸோ எப்போவுமே ஒரு பங்கோடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றின டீட்டெயில்ஸ், அது மேலே ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு வரும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி தான் இனாக்ஸ் விண்டும் ரீசெண்டாக 200 மெகாவாட்டுக்கான ஆர்டர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதுக்கான ஆர்டர்னா விண்ட் டர்பைன் ஜெனரேட்டர்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது, கூடவே அதுக்கு சர்வீஸ் பண்ணுற கான்ட்ராக்டும் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தெரிஞ்சது. கூடவே 2.7 ஜிகாவாட்டுக்கான ஆர்டர் புக் இவங்க கையில் இருக்குது. ஸோ இந்த இனாக்ஸ் விண்டோட ப்ரொமோட்டர் என்ன சொன்னார்னா, இந்த 200 மெகாவாட் ஆர்டர்னால கம்பெனிக்கு 900 கோடி வருமானம் உள்ளே வரும், இதனால் கம்பெனி கூடிய விரைவில் டெப்ட் ஃப்ரீயாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்புறம் டெப்டின்னு பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தா சுமார் 3248 கோடி ரூபாய்களாக இருக்குது. ஸோ இதுக்காக இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி ஏதோ ஒரு செலவுகள் அதிகமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கம்பெனி கடந்த ஒரு சில மாதங்களாக லாஸை மட்டுமே பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுதான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இந்த கம்பெனியோடது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் இருக்கு இல்லைங்களா, நெட் ப்ராஃபிட் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. கடந்த ஒரு 8 குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ன்ற ரிசல்ட்டே கிடையாது. 188 கோடி மைனஸில் இருக்குது. ஒரு தடவை 307 கோடி பண்ணியிருக்கான், இன்னொரு தடவை 671 கோடி லாஸ் பண்ணியிருக்கான், லாஸ்ட் குவார்ட்டரில் மைனஸ் 53 கோடியே பண்ணியிருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்று, 600 கோடி வரைக்கும் லாஸ் பண்ணிவிட்டு வெறும் 53 கோடி வரைக்கும் அவனுடைய நஷ்டத்தை வந்து குறைச்சிருக்கான். அதுக்கு அவன் எடுத்த செயல்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்பென்சஸில் அவனுக்கு அதிகமான செலவு வச்சுட்டு இருந்தது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 4-5 வருஷம் டேட்டாவை மட்டும் பார்ப்போம். மெட்டீரியல் காஸ்ட் பயங்கரமாக உயர்ந்திருக்கு. 64% ரெவன்யூ அதுக்காகவே போய்க்கிருக்கு. மேனுஃபேக்சரிங் காஸ்டிங் 22% இருந்திருக்கு. எம்ப்ளாயி காஸ்ட், அதாவது அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்களுடைய காஸ்ட்டு அண்ட் அவங்களுக்கு கொடுக்குற நிதி உதவிகள், இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் அதர் காஸ்ட் ஒரு 50% இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அவனுடைய சேல்ஸ்லேருந்து வர ரெவன்யூ இப்படி போயிட்டே இருந்திருக்கு. இதனால் சேல்ஸ் 625 கோடியாக 2022 பண்ணியிருக்கும் போது அவருடைய எக்ஸ்பென்சஸ் 925 கோடியாக இருந்துச்சு. ஸோ இந்த நிலைமை வந்து அப்படியே அப்நார்மலாக மாறி பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிட்டே வந்துச்சு. ஸோ இதுதான் இவனுடைய லாஸுக்கு வந்து காரணம். ஸோ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு கட் டவுன் பண்ணானான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து அவனுடைய மெட்டீரியல் காஸ்ட்டையும் லாஸ்ட் குவார்ட்டரை விட இந்த குவார்ட்டர் கம்மியாக பண்ணியிருக்கான். மேனுஃபேக்சரிங் காஸ்ட் 0வுக்கு கொண்டு வந்துட்டான். எம்ப்ளாயி காஸ்ட்டு 12% வந்து 6%ஆக குறைச்சிருக்கான். அதர் காஸ்ட்டு 33லேருந்து 19ஆக மாற்றிருக்கான். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்க அதிகமான மெஷர்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் வந்து ஸ்ட்ராங்காக பில்டப் பண்ணிட்டு வராங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் ஒருவேளை இன்னும் 2 குவார்ட்டர் போச்சு அப்படின்னா ஒரு 500 கோடியை தாண்டுங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து இருக்குது. இவ்வளோ பெரிய லாஸ் வந்து ஓவர் கம் பண்ணுறான்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது நெட் ப்ராஃபிட் வந்து -53 இருக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா இதோடைய ஆர்டர் புக் அண்டு பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த -53 வந்து அடுத்த மாதம் இல்லை அடுத்த குவார்ட்டரில் ப்ளஸில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குடைய நம்ம டெய்லி சார்ட்டை வந்து பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பங்கு வந்து உயரப்போகுது அப்படின்னா அங்கே வேலை செய்கிற மக்களுக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா அதுக்கு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு, ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு, மேனேஜ்மெண்ட்டுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஆர்டர் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த பங்கு ஓகே இது வந்து உயரப்போகுது வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் ஒரு பங்கு ரேலி ஒரு பாசிட்டிவான நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே அதோடைய விலையெல்லாம் உயர்ந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா உயர்ந்து வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து ஒரு பிரேக் அவுட் மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ரீடெஸ்டிங் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னுடைய ஃபோர்காஸ்டிங்கை வந்து நான் சொல்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. என்னுடைய ஐடியாலஜி என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ இதோடைய ரெசிஸ்டன்ட் லைன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 162 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஸ்டாக் இங்கிருந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா, அதாவது இந்த பாசிட்டிவ் நியூஸ் அடுத்த குவார்ட்டர் பாசிட்டிவ்ல வர்றதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா இங்கே போகும். ஒரு 217 வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது இந்த இடத்துல நடக்கும். ஸோ 220 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 220 ரூபா வரைக்கும் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது அப்படின்னா பங்கு சரமாரியாக இந்த இடத்துக்கு வந்து விழுகும். இங்கே வந்து விழுந்துட்டு மறுபடியும் ஒரே மாதத்தில் ரீபவுண்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லா இதை நோட் பண்ணிக்காங்க. இது நடந்துச்சு அப்படின்னா 2 மாதம் கழிச்சு ஒரு 3 மாதம் கழிச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரும்போது ஷேர் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகிட்டே வரான் இந்த பங்கு.
இதோடைய பீர்ஸை வச்சு பார்ப்போம். அதாவது இந்த போட்டி கம்பெனிகளை வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட் இதில் இருக்கிறது சைமன்ஸ். அவனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 7,613 ரூபா. மார்க்கெட் கேப் 2,71,000 கோடியாக இருக்குது. ரெண்டாவது இடத்துல ஏபிபி 1,73,000 கோடி. பிஹெச்இஎல் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்குது. சுஸ்லான், CG power, Hitachi energy, jet இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இதுதான் கம்மியான மார்க்கெட் கேப் கொண்ட ஒரு கம்பெனியாக இருக்குது. மேபி இதோடைய ப்ரைஸ் வந்து உயரும் போது கண்டிப்பாக இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு தெரியுது. குவார்டர் அண்ட் குவார்டர் சேல்ஸ் வந்து எல்லா கம்பெனிகளையும் விட இனாக்ஸ் விண்ட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து 176.66% சேல்ஸ் உயர்ந்திருக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா ரூபாய்கள் 527 கோடி ரூபாய்க்கு தான் பண்ணியிருக்காங்க. மேபி இன்னும் மார்க்கெட் கேப்சர் நிறையா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 145% உயர்ந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட்டை தெரிஞ்சதாலும் 145% அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஷார்ட் டேர்முக்கு எடுக்கிறது ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக தான் இருக்கும் இந்த பங்கில். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ என்ன பார்த்துட்டோம்? பேலன்ஸ் ஷீட் பார்த்துட்டோம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டோம், எஃப்ஐஎஸ் எப்படி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டிஐஎஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரு வருஷத்தில் எப்படி 10% வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ இப்போது டெக்னிக்கலி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட்டில் பிரேக் அவுட் தாங்க நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு கிடைக்கிறது வந்து ascending triangle pattern. Ascending triangle pattern வந்து ஒரு புல்லிஷான ஒரு கேண்டில், ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன், ஒரு புல்லிஷ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் 3 தடவை இல்லை 4 தடவை நடந்திருக்கு. 1 2 3 3 தடவை நடந்துச்சா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஃபேக்கான பிரேக் அவுட் மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் பட் அவன் பிரேக் அவுட்டே கொடுக்கல, அதுதான் உண்மை. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு we shape மாதிரி ஒரு பிரேக் தெரியுது. ஸோ இனி பங்கு வந்து இப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல அவன் பிரேக் அவுட் கொடுக்க எடுத்துக்கிட்ட டைமை வந்து நம்ம பார்க்கணும். எத்தனை நாள்? கிட்டத்தட்ட ஒரு 5 நாள். 5 நாள் நெகட்டிவான கேண்டில்ஸ் தான் ரொம்ப ஸ்லோவான பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். பிரேக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மரியாதை நிமித்தமாக 90 மூவிங் ஆவரேஜ் பக்கத்தில் வந்துட்டு போயிருக்கான். ஸோ இது ஒரு நல்ல கேண்டில், என்ட்ரி எடுக்கலாம். நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டல்ஸ்டிக் கீழே 159 வச்சுக்கிறது நல்லது. என்ட்ரி பாயிண்ட் இந்த இடத்துல வச்சுட்டு என்ட்ரு ஆகலாம். So pull back and retesting point இந்த சப்போர்ட் லெவலில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது 162. ஸோ இந்த பங்கு வந்து டைவடிச்சு மேலே போனாலும் போவான், இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் கன்சல்டேஷன் ஒரு வாரம் 2-3 வாரம் கன்சல்டேஷன் ஆகிட்டு அப்புறம் கூட டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எம்ஆர்பியில் பற்றி கூடிய விரைவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.